சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் மேனாள் தமிழ் பேராசிரியர் முனைவர் நாகராஜி, பெருந்துறை மகேஸ்வரி ஹரி ராஜேஸ்வரி, ஹரிகிருஷ்ணனின் அக்கா ஜெயலட்சுமி, அமுதாவின் அம்மா செல்வி, பிரியதர்ஷினி தோழி சிவரஞ்சனி, நிசாந்தினி நன்னி பிரியா, வணிகவியல் பிரகன்யா ஆகியோரும் மணநாள் காணும் கரூர் விஜய் செல்வி இணையர்கள், திருப்பூர் விக்ரம் ஹரி சித்தார்த் சரண்யா இணையர்கள், கோவை பிரணேஷ் தாரணி இணையர்கள், கனக விஷ்ணுமூர்த்தி பிரகலதா இணையர்கள், அருண்குமார் சித்ரா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வையம் நெடுக மாமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் வழங்குக சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக தெய்வ வெண் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம்.